பொன்னியின் செல்வன் நாவலில் கல்கி அவர்களின் கற்பனையில் சொன்ன மணிமேகலையை வர்ணித்து சில வரிகள். மணிமேகலை. கருத்த நிறத்தவள், கார்மேக குழலுடையவள், கருவண்டு விழியுடையவள், கடம்பூரின் மங்கையவள், கந்தனின் தங்கையவள், கள்ளமில்லா உள்ளத்தவள், காதலை மட்டுமே யாசித்தவள் பூவையே, நீ புனைவை ஆனாலும் எம் மனதை பூவினால் வருடியவள். தமையன் தந்த ஆசை மொழியில் வல்லவரையனின் வல்லமையை நினைந்து கனவிலே காதல் நெய்தவளே. அரசாளும் அதிகாரம் வேண்டாம், அந்தப்புரம் அரியணையும் வேண்டாம், அவன் அன்பு மட்டும் போதுமென்று அடம்பிடித்து நின்றவளே. சம்புவரையர் சமஸ்தானத்தின் செல்ல சர்வாதிகாரினி, உன் கண் அசைவில் கதிகலங்கும் கடம்பூர் அரண்மனை வாணர்குல வீரனிடம் மட்டும் வசப்பட்டதேனோடி? வந்து நின்றவன் வந்தியனென அறிந்ததும், வந்த வெட்கத்தில் வந்தவனைக் காண மறந்ததும், வேட்டை மண்டபத்தில் விளக்கு வெளிச்சத்தில் வெட்கம் தொலைத்து வேடிக்கை மட்டுமே பார்த்தாயடி. காணும் யாவிலும் காதலனின் முகமே தெரிந்திட, கற்பனையில் காதல் மேலும் வளர்ந்திட, காலம் மறந்து கனவுலகிலே வாழ்வதாய் தோழி சந்திரமதியிடம் உளறினாயடி. ஆவிகள் உலவும் அர்த்தராத்திரியில் அல்லிமலர் வீசும் அற்புத வாசனையில் அவன் விரல் பட்டு மலர்ந்து நின்றாயடி. மற்றவரின் காதலில் ஆதாயம்தான் தொனித்திருக்க, அழகு கூட பாராமல் அவன்மேல் நீ கொண்ட காதல் அகிலம் தாண்டி அடுத்த உலகம் சென்றாலும் அகப்படாதடி. உன்னதமான உன் காதலால் உன்னவன் மீதான அவப்பழியை உன் மீது சுமக்கத் துணிந்தாயடி. உன் யாழின் ஏழு நரம்பிலும் ஏழு சுரமும் எட்டிப் பார்க்கும். உன் பொன்விரல் மீட்டும் யாழிசையில் பளிங்கு மண்டபமும் கொஞ்சம் பளபளப்பாகும். இனிய புனல் அருவி என நீ பாட இருமு நெஞ்சமும் இளகிவிடும். எம் விழி இரண்டும் நீர் சுரக்கும். களங்கமும் காரணமும் இல்லாத உன் காதல் கடைசியில் காலன் வந்து களியாடிட, உன் விழிநீர் நிரம்பி நீராழி மண்டபமும் நிர்மூலமாக, அத்துணை நாளும் கல்கி ஐயாவின் கற்பனையில் திளைத்திருந்து அன்று மலர் உதிர்ந்த தருணம் மட்டும் என் மனம் உதிர்ந்து போனதடி.